காலையில் மசாலா காஃபி போடும்போது இந்த சாதம் வடிப்போம் இல்லைங்க, அந்த கஞ்சியை பற்றி தான் பேச போகிறேன். இது மறுநாள் வச்சுக்கிட்டு காலையில் பேசுகிற கஞ்சி. முதல் நாள் சூடாக இருக்கிறப்ப கஞ்சியை என்ன செய்யணும்னா, கொஞ்சம் தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணிவிட்டு அதில் உப்பு, மிளகுத்தூள், சீரகத்தூள். நீங்கள் உப்பு போட்டு சாதம் வடிக்கிறீங்கன்னா உப்பு போட வேணாம். மிளகுத்தூள், சீரகத்தூள் போட்டு டைல்யூட் பண்ணி குடிச்சிக்கிட்டா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு மாதிரி அதை எடுத்துக்கலாம். பசியும் நல்லா தாங்கும். டைல்யூட் பண்ணி குடிங்க. அடுத்தது காட்டன் ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் கஞ்சி போடணும்னா இந்த வடித்த கஞ்சியை நல்லா தெளிவாக நல்லா தண்ணி கலந்துட்டு வடிகட்டிடுங்க. ஏன்னா அதில் ஒரு ஏடு மாதிரி இருக்கும். அந்த வடிகட்டிட்டு அப்புறம் அந்த காட்டன் ட்ரெஸ் எல்லாம் நீங்கள் இந்த டைல்யூட் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அந்த கஞ்சி தண்ணியில் டிப் பண்ணி நல்லா முறுக்கி லேசாக முறுக்கி காய போட்டுட்டு அயன் பண்ண கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கும். மறுநாள் வந்து அது கொஞ்சம் புளிப்பு தன்மை இருக்கும் பார்த்தீங்களா, அது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அது வந்து உடம்புல நல்லா பூசி குளிக்கலாம். தலைக்கு அப்ளை பண்ணி ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் வச்சுருந்து குளிக்கலாம். அலசனம்னா ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். அது மாதிரி இந்த தலைக்கு இருக்கிற பிரச்சனை, உடம்புக்கு இருக்கிற பிரச்சனை இருக்காது. முகமும் நல்லா ஸ்கின்னும் வலுவலுன்னு இருக்கும், தலையும் ரொம்ப வலுவலுன்னு இருக்கும். முடி சாஃப்டாக இருக்கும், ட்ரையாக இருக்காது. ஷாம்பு பயன்படுத்துகிறதா இருந்தால் அந்த ஷாம்பு கூட இந்த மறுநாள் கஞ்சியில் நீங்கள் கலந்து ஷாம்பு கலந்து தலையில் அப்ளை பண்ணி கொஞ்சம் நேரம் கழித்து அலசிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், சில்கியாக இருக்கும். நம்ம பேக் ஏதாவது உடம்புக்கு குளியல் பொடி வச்சுருக்குறோம் அப்படின்னா அந்த குளியல் பொடியை கூட இந்த வடித்த கஞ்சியில் கலந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை உடம்புக்கு தேய்ச்சி குளிச்சிங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. அப்போ இந்த உடம்புக்கு தேவையான எல்லா பெனிஃபிட்ஸுமே இந்த வடித்த கஞ்சியில் இருக்குது. நம்ம சில நேரம் பேக் அரைக்க போகிறோம் அப்படின்னா அந்த பொருட்களை எல்லாம் எடுத்து இந்த மறுநாள் கஞ்சியில் ஊற போட்டுட்டு அதை ஒரு நாள் ஃபுல்லாக ஊற விட்டுட்டு அப்புறம் பேக் அரைச்சி குளிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.